அப்பாவி பூதங்களும் கொடிய மனிதர்களும். முன்னொரு காலத்துல அழகாபுரி அப்படின்னு ஒரு கிராமம் இருந்தது. அந்த காலகட்டத்துல பூதங்களும் மனிதர்களும் ஒற்றுமையாக சந்தோஷமாக வாழ்ந்துட்டு வந்தாங்க. பூதங்களும் மனிதர்கள் மாதிரியே வியாபாரங்கள் செய்து வாழ்ந்து வந்தார்கள்.
என்னங்க விடிஞ்சிருச்சு. வாங்க நம்ம போய் பூசணிக்காய்களை எல்லாம் பறிச்சு வித்துட்டு வருவோம்.
ஆமா, வா, நம்ம ரெண்டு பேரும் போய் காய்களை பறிச்சிட்டு வருவோம்.
இப்படி இருக்கும் பொழுது கனகா, மாரி அப்படின்னு ரெண்டு பூதங்கள் இருந்தாங்க. அவர்கள் தினமும் தங்கள் தோட்டத்தில் உள்ள பூசணி காய்களை பறித்துக் கொண்டு அதை விற்று சாப்பிட்டு வந்தார்கள். தினமும் கனகா பக்கத்து ஊருக்கு சென்று பூசணிக்காய்களை விற்பாள். மாரி அந்த ஊரிலேயே உள்ள கடைகளுக்கு சென்று பூசணிக்காய்களை விற்றுவிட்டு வருவான். மாரி தன் மனைவி கனகா சொல்லை தட்டவே மாட்டான். அதை அப்படியே செய்வான். கனகா மிகவும் திறமையான பூதம் னால் மாரி ஒரு அப்பாவியான பூதம்.
இங்கே பாருங்க, நம்ம முட்டாள் மாரி பூதம் வந்துட்டு இருக்கு. என்ன மாரி, பூசணிக்காய் என்ன விலை?
ஒரு காய் ஐந்து ரூபாய்ங்கயா. உங்களுக்கு எத்தனை காய்கள் வேணும்?
என்னது ஐந்து ரூபாயா? இங்க ஒரு ரூபாய்க்கு ஒரு காய் கொடுக்குறாங்க. நீ என்ன இவ்வளவு விலை சொல்ற? இவ்வளவு விலை சொன்னனா யாருமே வாங்க மாட்டாங்க.
அப்படியா? என் மனைவி ஒரு காய் ஐந்து ரூபாய்க்கு கொடுக்க சொன்னா. பக்கத்து ஊர்ல இன்னும் அதிகமா விக்கிறாங்கய்யா. நமக்கு இந்த பணமே போதும். நீங்க ஒரு காய் ஐந்து ரூபாய்க்கு கொடுங்கன்னு சொன்னால்.
இல்ல இல்ல, உனக்கு ஒன்னும் தெரியல. நீ வேணா பாரு, யாரும் இந்த விலைக்கு வாங்கவே மாட்டாங்க. எல்லாம் வீணா தான் ஆகப்போகுது. நீ நான் சொல்றத நம்ப மாட்ற. எனக்கு ஒன்னும் இல்ல, உன்னோட பூசணிக்காய் தான் வீணாகும்.
என்னங்கய்யா இப்படி எல்லாம் சொல்றீங்க? இப்போ நான் என்ன பண்றது? ஒரு ரூபாய்க்கு ஒரு காய் கொடுத்தா பத்து ரூபாய் கூட வராதே.
சரி சரி, எல்லா காய்களையும் நானே வாங்கிக்கிறேன். உனக்கு ஒரு முப்பது ரூபாய் தரேன்.
சரிங்கய்யா, ரொம்ப நன்றி. கொடுங்க ஐயா.
எப்படி ஏமாத்தினேன் பாத்தீங்களா? நான் சொன்ன மாதிரி எல்லா காய்களையும் ஏமாத்தி வாங்கிட்டேன். எல்லாரும் பந்தய பணத்தை எடுங்க.
சரி சரி, இந்தா வச்சுக்கோ. நாளைக்கு நான் எப்படி ஏமாற்றுகிறேன் என்று பாருங்கள். எல்லாரும் பந்தயத்துக்கு தயாராக இருங்க.
இவனால நமக்கு நல்லா பொழுது போகுது.
இப்படி மாரி ஒரு அப்பாவி பூதமா இருக்குதால தினமும் மாரிய ஏமாத்தி பந்தயம் வச்சு கடைக்காரர், ஊர் தலைவர் மற்றும் ஊர் மக்கள் சில பேர் சேர்ந்து ஏமாற்றுகிறார்கள்.
என்னங்க இன்னைக்கு இவ்ளோ வேகமா வியாபாரத்தை முடிச்சிட்டு வந்துட்டீங்க? எப்போதும் தாமதமா வருவீங்களே.
எப்படி?
ஆமா கனகா, இப்போ காய்கள் விலையெல்லாம் குறைஞ்சிருச்சாம். அதான் நம்ம கடைக்காரர் இருக்காருல்ல, அவரு எல்லா காய்களையும் முப்பது ரூபாய்க்கு வாங்கி விட்டாரு. நானும் வேகமா வந்துட்டேன்.
ஐயோ, உங்களை நல்லா ஏமாத்தி இருக்காங்க. காய் விலை இன்னைக்கு பத்து ரூபாயாக மாறி இருக்கு. நானே கம்மியான விலைக்கு குடுக்குறோம், நாளையிலிருந்து பத்து ரூபாய்க்கு கொடுக்கலாம்னு நினைச்சேன். நீங்க என்னன்னா வெறும் முப்பது ரூபாய்க்கு கொடுத்திருக்கீங்க.
அப்படியா, நான் ஏமாந்துட்டேனா? நான் பான் அப்பவே நினைச்சேன். நீ ஒரு காய ஐந்து ரூபாய்க்கு கொடுக்க சொன்ன, அவங்க முப்பது ரூபாய் மட்டும் கொடுத்து எல்லாத்தையும் வாங்கிட்டாங்க. என்ன ஏமாத்திட்டாங்க.
சரி விடுங்க. இனிமேல் நீங்க யார் சொல்றதையும் நம்பாதீங்க. நான் சொல்ற விலைக்கே எல்லா பூசணிக்காய்களையும் வித்துட்டு வாங்க.
இங்க பாருங்க, இப்ப மாரி பூதம் வருது. நான் என்ன பண்றேன்னு பாருங்க. நேத்தே நான் எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டேன். மாரி, மாரி, கொஞ்சம் இங்க வாப்பா.
என்னங்க ஐயா?
எனக்கு உன்னுடைய பூசணிக்காய்கள் ஒன்னும் வேண்டாம். நான் என்னுடைய தங்க மீனை இங்க இவங்க எல்லாருக்கும் காமிக்க வந்தேன். நீ இந்த பக்கம் போனதும் உன்கிட்டயும் காமிக்கலாம்னு நினைச்சேன்.
அப்படியா, தங்க மீனா? எனக்கும் கொஞ்சம் காட்டுங்க ஐயா, நானும் பார்க்கிறேன்.
ஆமாம், இது ரொம்ப ராசியான மீனாம். நான் எங்க வீட்டுக்கு ஒரு முறை கொண்டு போனேன். போனதும் என் மனைவிக்கு புது தங்க நகைகள் கிடைச்சது. அதான் கடைக்கம் ராசி வரணும்னு இங்க எடுத்துட்டு வர சொல்லி சொன்னோம்.
ராசியான மீனா? எனக்கும் என் மனைவிக்கு நகை வாங்கி கொடுக்கணும்னு ஆசை. நானும் இதை ஒரு நாள் எங்க வீட்டுக்கு எடுத்துக்கொண்டு போகவா? இந்த மீன் பார்க்கவே இவ்வளவு அழகா இருக்கிறதே.
அப்படியா, சரி சரி. அதற்கு பதில் எனக்கு நீ என்ன தருவ? கையில வச்சிருக்க இந்த பூசணிக்காய்கள் எல்லாத்தையும் கொடுக்கறியா? அப்படி என்றால் நீ இந்த தங்க மீனை எடுத்துட்டு போகலாம்.
சரிங்கய்யா, இந்த எல்லா காய்களையும் நீங்க எடுத்துக்கோங்க. எனக்கு தங்க மீனை கொடுங்க.
இப்படியே எல்லாரும் மாரி பூதத்தை ஏமாற்றிவிட்டு சந்தோஷப்படுகிறார்கள். எதுவுமே தெரியாத மாரி தங்க மீனை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு செல்கிறது.
என்னங்க இன்னைக்கும் இவ்வளவு வேகமா வந்திருக்கீங்க? காய்கள் எல்லாத்தையும் வித்துட்டீங்களா?
இல்ல கனகா, நான் இன்னைக்கு இந்த காய்கள் எல்லாத்தையும் நம்ம ஊர் தலைவர் கிட்ட கொடுத்துட்டேன். அவர் கொடுத்த ரொம்ப ராசியான தங்க மீனை வாங்கிட்டு வந்து இருக்கேன்.
தங்க மீனா எங்க காமிங்க?
ஐயோ, இது சாதாரண மீன் தாங்க. இதுல தங்க நிறம் பூசி உங்ககிட்ட கொடுத்திருக்காங்க. நீங்களும் இத தங்க மீனுன்னு நம்பி நம்ம பூசணிக்காய்கள் எல்லாத்தையும் இலவசமா கொடுத்து இருக்கீங்க. அவங்க எல்லாரும் உங்கள நல்லா ஏமாத்தி இருக்காங்க.
ஐயோ, இன்னைக்கும் என்னை ஏமாத்திட்டாங்களா? என்ன மன்னிச்சிடு கனகா. நான் உனக்கு நகைகள் வாங்கி கொடுக்கணும்னு தான் இந்த தங்க மீனை வாங்கிட்டு வந்தேன்.
சரி விடுங்க, கவலைப்படாதீங்க. இனிமே நீங்க அவங்க இருக்க பக்கம் போகாதீங்க.
இப்படி தங்களை ஏமாற்றுவதை நினைத்து இரண்டு பேரும் மிகவும் வருத்தப்படுகிறார்கள். அடுத்த நாள் வேறு பக்கமாக கனகா சொன்னபடி மாறி போகிறான்.
என்னடா இது, இந்த முட்டாள் மாரி நம்ம கடை பக்கமே வராமல் வேற வழியாக போகிறான்.
எப்படி இங்கே வருவான்? நம்ம தான் அவனை தினமும் ஏதாவது சொல்லி ஏமாத்துறோம்ல. தினமும் வீட்டுக்கு போய் அவன் மனைவி கனகாவிடம் நல்லா திட்டு வாங்குவான் போல. அதான் இன்னைக்கு வேற பக்கமாக போலாம்னு நினைச்சிருப்பான்.
சரி, இன்னைக்கு என்னோட நாள். நானே போய் அவனை ஏமாத்துறேன். நீங்க அவனை எல்லாரும் நான் சொல்ற மாதிரி நடந்தா போதும். என்ன மாதிரி எப்பயும் வரும் பக்கம் வராம இன்னைக்கு தனியா இந்த தெரு பக்கம் நான் வந்திருக்க.
இல்ல, இன்னைக்கு இந்த பக்கம் போகலாம்னு வந்தேங்கய்யா.
அப்படியா? நான் கூட நீ அந்த குளத்தை பத்தி தெரிஞ்சு அந்த குளத்துக்கு தான் குளிக்க போறேன்னு நினைச்சேன்.
இந்த குளமா? இந்த குளத்தில் என்னங்க ஐயா இருக்கு? நான் சும்மா இந்த பக்கம் வந்தேன்யா, எனக்கு எதுவும் தெரியாது.
அப்படியா? அது ஒண்ணும் இல்ல மாரி. இந்த குளம் ரொம்ப அதிசயமான குளம். இந்த குளத்துல நம்ம ஏதாவது வேண்டி கேட்டு குளிக்க போனோம்னா அது எல்லாம் அப்படியே நடக்குதாம். அதான் நீயும் இந்த குளத்துக்கு வந்திருக்கேன்னு நான் நினைச்சேன்.
அப்படியா? அப்ப நானும் இந்த குளத்துல போய் குளிச்சு விட்டு வர்றேன். என்ன இது? இந்த குளம் முழுக்க சேறாக இருக்கிறதே. ஐயோ, நம்ம பூசணிக்காய் அனைத்தையும் காணாமே. யார் எடுத்தாங்க? இப்பவும் என்னை ஏமாத்திட்டாங்களா? ஐயோ, கனகா கிட்ட நம்ம என்ன சொல்றது? இப்படி ஏமாந்துட்டோமே.
இப்படி மாரியை அந்த குலத்திற்கு குளிக்க அனுப்பிவிட்டு வெளியில் வைத்திருந்த பூசணிக்காய்கள் அனைத்தையும் எல்லோரும் சேர்ந்து எடுத்துக் கொள்கிறார்கள். நடந்ததையெல்லாம் மாரி கனகாவிடம் சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டான். இப்படி அடுத்த நாளும் ஆனது.
என்னங்க, இன்னைக்கு நான் நம்ம ஊருக்கு போறேன். நீங்க பக்கத்து ஊருக்கு போங்க. அங்க உங்களுக்கு எந்த தொந்தரவும் இருக்காது. நீங்க எல்லா காய்களையும் பொறுமையாக விற்றுவிட்டு வாங்க. நான் இங்க போய் காய்களை விற்றுக் கொள்கிறேன்.
அவங்க எல்லாரும் ரொம்ப ஆபத்தானவங்க. நீ பார்த்து நடந்து கொள்.
அதையெல்லாம் மம்ம நான் பார்த்துக்கிட்டுறேன். எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியுங்க. நீங்க பக்கத்து ஊருக்கு போங்க. என்னை பத்தி கவலைப்படாதீங்க.
சரி கனகா, நான் போயிட்டு வரேன்.
இவங்க எல்லாருக்கும் நம்ம கண்டிப்பா ஒரு பாடம் கத்துக் கொடுக்கணும். நம்ம சிட்டுவை அனுப்பி அவங்க எல்லாரும் என்ன பண்றாங்கன்னு பார்த்துட்டு வர சொல்லணும். சிட்டு, இங்க வா.
இதோ வந்துட்டேன் அம்மா, சொல்லுங்கம்மா, நான் என்ன உதவி பண்ணனும்?
சிட்டு, நான் உன்னை ஒரு இடத்துல விடுறேன். அங்க எல்லாரும் என்ன பேசிக்கிறாங்க என்னன்னு கேட்டுட்டு எனக்கு நீ வந்து சொல்லணும்.
மாரி சொன்னதிலிருந்து மிகவும் கோபமாக இருந்த கனகா இவர்கள் அனைவருக்கும் நிச்சயம் ஒரு பாடம் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று நினைத்து தங்கள் வீட்டில் உள்ள சிட்டுவை அனுப்பினாள்.
என்னடா இது, இன்னைக்கு கனகா நம்ம ஊருக்கு வந்து இருக்கா, மாரி வரலையே.
இனிமேல் மாரி மொத்தமாக இந்த பக்கமே வரமாட்டான் போலியே.
ஆமா ஆமா, ரொம்ப பயந்துட்டான் போல. அதனால தான் பயத்துல தனக்கு பதிலா பொண்டாட்டி கனகாவை அனுப்பி வச்சிருக்கான்.
ஐயா, நான் பக்கத்துல பூசணிக்காய் வித்தவங்க கிட்ட பணம் வாங்க போறேன். என்னோட பூசணி கூடைய இங்கு வைத்து விட்டு போகலாமா?
தாராளமா வை மா, நாங்க பார்த்திக்கிறோம்.
இப்படி அந்த கடைக்கு போன சிட்டு அழகாக சொன்ன மாதிரியே அவங்கள் அனைவரும் என்ன பேசுகிறார்கள் என்பதை கவனமுடன் கேட்டு கனகாவிடம் கூறியது.
என்ன சிட்டு, அவங்க எல்லாம் என்ன சொன்னாங்க?
நான் கேட்டேன் அம்மா, அவர்கள் அனைவரும் தினமும் மாரியப்பாவை ஏமாற்றி பந்தயம் வைத்து விளையாடுகிறார்கள்.
அப்படியா, பந்தயம் வைக்கிறாங்களா? சரி சரி, அவங்கள நான் பார்த்திருக்கிறேன்.
இதையெல்லாம் கேட்ட கனகாவுக்கு ரொம்பவும் கோபம் வந்தது. அவர்களுக்கு கண்டிப்பாக நீ ஒரு பெரிய பாடம் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று அவள் நினைத்தாள்.
என்ன கனகா, என்ன பண்ற? நான் இன்னைக்கு எல்லா பூசணிக்காய்களையும் நல்லபடியா வித்திட்டு வந்திருக்கேன்.
ரொம்ப சந்தோஷங்க. நானும் எல்லா காய்களையும் வித்துட்டு வந்துட்டேன். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நாளைக்கு நான் சொல்ற மாதிரி நீங்க நடந்துக்கோங்க. எல்லாம் நம்ம நன்மைக்காகத்தான் சொல்றேன்.
சரி கனகா, நீ என்ன சொல்றியோ அப்படியே நான் பண்றேன்.
நீங்க இந்த குதிரைய கொண்டு போய் விற்று விட்டு வாங்க. அந்த கடை பக்கமே போங்க. போகிற வழியில உங்ககிட்ட யார் என்ன பேசினாலும் அவங்க சொல்ற மாதிரியே நடந்து கொள்ளுங்கள்.
சரி கனகா, நீ சொன்னபடியே நான் செய்கிறேன்.
இப்படி அந்த ஊர் மக்களிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று கனகா மாரிக்கு சொன்னாள். இப்படி கனகா சொன்ன மாதிரி அந்த குதிரைய கூட்டிக்கிட்டு போகிறான்.
என்ன இது மாரி ஒரு குதிரையோட வந்து கொண்டு இருக்கிறான். யாராவது போய் என்ன பண்ணலாம்னு பாருங்க.
என்னப்பா மாரி இன்னைக்கு ஒரு குதிரையோட இந்த பக்கம் போயிட்டு இருக்க, என்ன செய்தி?
அது ஒண்ணும் இல்லங்கய்யா. என் மனைவி கனகா இந்த குதிரையை நல்ல விலைக்கு கொடுத்துவிட்டு பணம் வாங்கிட்டு வர சொன்னால் அதான் போய் கொண்டிருக்கிறேன்.
இந்த குதிரைய கொண்டு போனால் அது நம்ம பேச்ச கேட்காது. தாவி குதித்து வேற எங்கேயாவது ஓடிடும்.
அதுக்கு என்ன பண்றதுங்கய்யா?
அதுக்கு என்கிட்ட ஒரு யோசனை இருக்கு. நீ இந்த ஆடை வச்சுக்கோ. அந்த குதிரைக்கு பதிலாக இந்த ஆடை கொண்டு போ. இந்த ஆடு எங்கும் ஓடாது, நம்ம கூடவே வரும். இதை நீ தைரியமாக கூட்டிட்டு போகலாம்.
சரிங்கய்யா, குடுங்க. நீங்க இத வைத்துக் கொள்ளுங்கள்.
இப்படி குதிரைய கொடுத்துவிட்டு ஆட்டை வாங்கிக் கொண்டு மாரி செல்கிறான்.
என்ன மாரி எப்படி இருக்கப்பா? என்ன ஒரு ஆட்டுக்குட்டிய கூட்டிட்டு போற?
இல்லையா, இந்த ஆட்டுக்குட்டியை ஒரு நல்ல விலைக்கு விற்கலாம் என்று கூட்டிட்டு போயிட்டு இருக்கேன்.
ஆட்டுக்குட்டி எல்லாம் கூட்டிட்டு போனா எங்கே பார்த்தாலும் புல்லா மேய்ந்து கொண்டே இருக்கும். யாரும் அதை பெருசா வாங்கவும் மாட்டாங்க. அந்த ஆட்டுக்குட்டிக்கு பதிலா இந்த கோழியை வச்சுக்கோ, உனக்கு தொந்தரவே இருக்காது.
சரிங்க ஐயா, அப்ப இந்த ஆட்டுக்குட்டிய வச்சுக்கோங்க, அந்த கோழியே குடுங்க.
இப்படி ஆடை கொடுத்துட்டு கோழிய வாங்கிக் கொண்டு மாரி செல்கிறான்.
என்னய்யா மாரி கோழியை விற்க கொண்டு போயிட்டே இருக்கியா? இப்பெல்லாம் கோழி ஒன்று அவ்வளோ விலை போறதே இல்லை. நீ இந்த கோழியை கொடுத்துட்டு இந்த புறாவை வச்சுக்கொள், நல்ல விலைக்கு வாங்குவாங்க.
இப்படி கோழியையும் வாங்கிக் கொண்டு புறாவை கொடுத்து விட்டார்கள். மாரி பூதமும் தன் மனைவி கனகா எப்படி சொன்னாலோ அதேபோல் நடந்து கொண்டது. அவர்கள் ஏமாற்றுவதற்கு எல்லாம் ஒன்றும் பேசாமல் அமைதியாக இருந்தது. இறுதியாக அந்தக் கடைக்கு சென்றது.
என்ன மாரி புறாவை எடுத்துக்கிட்டு எங்கே போற? புறா எங்கேயாவது பறந்து போய்விடும். இந்தா புறாவிற்கு பதிலாக இந்த முட்டைகளை வைத்துக்கொள்.
சரிங்கய்யா, குடுங்க. நீங்க இத வைத்துக் கொள்ளுங்கள்.
என்ன மாரி உன்ன உன் மனைவி கனகா குதிரையை கொடுத்து விற்று விட்டு வர சொன்னா. நீ இப்போ முட்டைகளை வைத்துக் கொண்டு இருக்க.
ஆமா, மாரி சும்மாவே நல்லா திட்டு வாங்குவான். இன்னைக்கு கனகா கிட்ட என்னெல்லாம் திட்டு வாங்க போறான்னு தெரியல.
இல்லை ஐயா, என் மனைவி என்னை ஒரு நாளும் திட்டினதே இல்லை. அவள் என்னை எப்போதும் திட்டவே மாட்டாள்.
சரி, நான் என் கடையை பந்தயமாக வைக்கிறேன். கனகா மட்டும் உன்னை திட்டினால் கடை எனக்கு, உன்னுடைய பூசணி தோட்டமும் எங்களுக்கு. இல்லையென்றால் கடையை நீயே வைத்துக்கொள்.
சும்மா எங்க கிட்ட நடிக்காத மாதிரி. எங்க கிட்ட இப்படி ஏமாந்து போறதுக்கு உன் மனைவி கனகா உன்ன எப்படியெல்லாம் திட்டுவான்னு எங்களுக்கு தெரியும். அதான் நீ எங்க பக்கமே வரமாட்டேங்கிறியே. ஆமாம், நாங்களும் எங்கள் வீடு, இடங்கள், கடைகள் எல்லாத்தையும் பந்தயமாக வைக்கிறோம். நீ தோற்றுவிட்டால் உன் வீடு, பூசணி தோட்டம் எல்லாமே எங்களுக்கு கொடுக்க வேண்டும். சரியா?
சரிங்கய்யா, எனக்கு இதுக்கு சம்மதம். நீங்க எல்லாரும் என் கூட வாங்க. மறைந்து நின்று என் மனைவி என்கிட்ட என்ன பேசுறான்னு கேளுங்கள். என்னை அவள் திட்டவில்லை என்றால் பந்தய பொருள்கள் அனைத்தும் எனக்கே சொந்தம்.
இப்படி எல்லோரும் தங்கள் பொருள்கள் அனைத்தையும் பந்தயமாக வைக்கிறார்கள். பிறகு அனைவரும் சேர்ந்து மாரி வீட்டுக்கு செல்கிறார்கள். எல்லோரும் மறைந்து நின்று அவர்கள் பேசுவதை கவனிக்கிறார்கள்.
கனகா கனகா, நான் வந்துட்டேன், இங்கே பாரு.
என்னங்க வந்துட்டீங்களா? என்ன குதிரைய போய் வித்துட்டு வர சொன்னா முட்டைகளை கையில கொண்டு வந்திருக்கீங்க. சரி விடுங்க, நான் இந்த முட்டைகளை வச்சு உங்களுக்கு சமையல் செய்து தர்றேன்.
இரு கனகா, ஒரு நிமிடம். ஐயா, நீங்கள் சொன்னது போல் உங்கள் கடை, வீடு, இடங்கள் எல்லாத்தையும் எனக்கே கொடுங்க. நான் பந்தயத்தில் வெற்றி பெற்றேன். என்னை கனகா திட்டவே இல்லை.
இப்படி தாங்கள் அனைவரும் பந்தயத்தில் தோற்றதை நினைத்து மிகவும் வருத்தம் அடைகிறார்கள். தங்கள் கடை, வீடு, இடங்கள் அனைத்தும் கனகா மற்றும் மாரிக்கே சொந்தமாக போய்விட்டது. இதை பார்த்த அனைவரும் தங்கள் தவறுகளை நினைத்தார்கள். என்னதான் நாம் அடுத்தவர்களை ஏமாற்றி அவர்கள் பொருட்களை பறித்தாலும் இறுதியாக அது நமக்கே பெரிய ஏமாற்றத்தை தரும்.